தளபதி விஜய் வந்துட்டு இனிமேல் படத்துல நடிக்க மாட்டாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாம ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது அவரோட பர்த்டே அன்னைக்கு ஒரு அரசியல் பிளான் கூட இருக்கு அப்படின்ற நியூஸ் சமீபத்துல வந்துச்சு. அது மட்டும் இல்லாம போன வருஷம் டென்த் டுவெல்த்ல டாப் மார்க் வாங்கின நிறைய பேருக்கு விஜய் வந்துட்டு ஹெல்ப் பண்ணாரு. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் ஹெல்ப் பண்ண போறாராம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு தகவல் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டென்த்து டுவெல்த்து இப்போ எழுதியிருக்க இந்த ஒரு மாணவர்களுக்காக ஃபர்ஸ்ட் மூணு மார்க் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு விருது வழங்குற திட்டத்தை விஜய் வந்துட்டு திட்டமிட்டிருக்காராம். இந்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்க திட்டமிட்டிருக்கிறதாவும், மே நாலாம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருக்கிறதுனால அதுக்கு பின்னாடி இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே இந்த விழா நடத்தி முடிச்சிருவோம் அப்படின்னும் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம போன வருஷம் ஃபர்ஸ்ட் மூணு இடங்களை பிடிச்ச மாணவ மாணவிகளுக்கு பிரைஸ் கொடுக்கறதுல கொஞ்சம் குளறுபடி நடந்திருக்காம். ஆனா இந்த வருஷம் எந்த ஒரு குளறுபடியுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தன்னோட கட்சியோட நிர்வாகிகளுக்கு உத்தரவு சொல்லியிருக்காராம் நடிகர் விஜய். இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கான இடம் என்ன டேட்டு அப்படின்றது கூடிய சீக்கிரம் அறிவிப்பு வெளியாகிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழக பணிகளை தீவிரப்படுத்த நடிகர் விஜய் வந்துட்டு திட்டமிட்டிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸும் இப்போ பரவிக்கிட்டு இருக்கு.